உங்கள் எல்லாரையும் rita recipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி rita recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல்ட்டு நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெசிபீஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுக்கு காலைல டென்ஷன் இல்லாமல் குழந்தைங்களுக்கு கட்டி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா வெண்டைக்காய் மோர் குழம்பு தான். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பவுலில் ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பும் ஒரு டீஸ்பூன் புழுங்கலரிசியும் சேர்த்து சுடு தண்ணி ஒரு கப்பு சுடு தண்ணி ஊற்றி 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச துவரம் பருப்பு அரிசியும் கூட வந்துட்டு ஒரு கப்பு தேங்காய் துருனதும் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாமே தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம பேன் வச்சு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெண்டைக்காயில் இருக்க அந்த பிசுபிசுப்பு தன்மை போயிட்டு இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ வெண்டைக்காய் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் திருப்பி ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மறுபடியும் தட்டு போட்டு வேக வச்சுருங்க. ஸோ இந்த டைமில் வந்துட்டு பாதி வந்து வெண்டைக்காய் நல்லா குக்காகி வந்துடும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக இப்போ இதை வந்துட்டு நம்ம அரைச்சி ஒரு கப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா இதை கூடவே ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு அந்த பேஸ்ட்டை சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட்டும் சரி, அதே மாதிரி வெண்டைக்காவும் சரி, எல்லாமே ஒன்று போல் நல்லா வெந்து வரணும். அதுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு கப்பு நான் தயிர் எடுத்திருக்கேன். நல்லா திக்கு தயிர் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை உங்களுக்கு கடைய முடியும்னா கடைஞ்சி மோர் மாதிரி கடைஞ்சிக்கோங்க. நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ஒரு 4-5 பல்ஸ் மோட் மட்டும் விட்டுட்டேன். இப்போ வந்து நல்ல மோர் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவும் நல்லா வெந்துட்டுருக்கும். ஏற்கனவே நம்ம வதக்கிறதுலையே வெண்டைக்காய் பாதி வெந்துடும். இப்போ வந்துட்டு இந்த கிரேவியோடு நம்ம வேக வைக்கும்போது வெண்டைக்காய் ஃபுல்லாக வெந்துடும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஸோ இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா தயிர், அதை வந்துட்டு கலந்துக்கலாம். கலந்துட்டு கேஸை உடனே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இல்லைன்னா வந்து திரி திரியாயிடும். அதனால் கிரேவி வந்து நல்லா கொதி வரணும். அதே டைமில் வெண்டைக்காவும் நல்லா வெந்திருக்கணும். அந்த டைமில் செக் பண்ணிட்ட பிறகு நீங்கள் வந்துட்டு நம்ம சிலுப்பி வச்ச மோரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். அவ்வளோதான், சூப்பரான மோர் குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பைமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
rita recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.